ராஜ்குமார் கவின் சார்பாக பேச்சியம்மன் மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு. நீ போக தம்பி, எங்க தெரியும் தம்பி, நீ போப்பா. பசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் மாடு. ஒரே ஆளு மாடு விளையாட்டு மாடு புடிச்சுக்க, மாடு விளையாட்டு மாடு புடிச்சுக்க தம்பி. வெளியே போனா வைப்பாங்களா? ஏன் இப்படி பண்றீங்க? எனக்கு நடந்தது அழகா சூப்பரா அற்புதம்டா. விட்டாத, ஏய் வாழ பிடிக்காத. ஐயோ சூப்பர் மாடுங்க. ஏய் தம்பி நல்லா பிடி, உள்ள என்ன உனக்கு வாய்ப்பே இல்லை. மாடு மாடு வெட்டி போடுதுப்பா.
சூப்பர். டை டை டை. டேய், இது என்னடா வேலை? வேணும்னே இந்த வேலை செய்றீங்க. டேய், மாட்டை விடுறா. ஐயய்யா, என்னாச்சு? ஒண்ணும் அவசரப்படாத. டை டை டை, நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. வாங்க வா, மாடு வெட்டி வெட்டுது.
உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு வா. அழகுடா அற்புதம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வாய்ப்பே இல்லையா? பாசு பரட்ட பாசு மாட பிடிக்காத தம்பி. ஒரு ஆளு. ஏய் வாழ பிடி தம்பி, விடுப்பா, விட்டு பிடிப்பா, விடுப்பா, விடுப்பா தம்பி. ஏய் தம்பி மாட்டுக்காரனே, யாரு நீங்களா? மம்மளுக்கு என்ன வர்றியா? சூப்பர் மாடுங்க. மாட்டுக்காரனே நீ பண்றது சரியில்லைண்ணே. போ. அழகுடா அற்புதம்டா சூப்பர் தம்பி. அழகு. ஒண்ணு விட்டுறக்கூடாது தம்பி. ரெண்டு விட்டினா அப்புறம் என்ன குறை சொல்லக்கூடாது, விட்டுறாத. அருமையா புடிச்சுக்க தம்பி, விட்டுறாத தம்பி. அருமைடா மாடு சூப்பர், வீரர் சூப்பர். வீரருக்கு பரிசு வாங்கி. ஒரே ஆளு. அழகுடா அற்புதம்டா சூப்பர் மாடுங்க. அவனியாபுரத்துக்கே பெருமை. ஒரு மதுரை மாவட்ட மாடு. அடடடா அடடடா நொறுக்கிறாயா, பாக்குற பார்வையே கொலகா. அழகா வேற மலவுலுங்க வேற நொறுக்கடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சாலப்பாளையமே நடுக்குதியா, சாலப்பாளையமே நடு. ரிட்டர்ன் மாட பிடிக்காத, திரும்ப விட்டு பிடி. ரிட்டர்ன் மாட பிடிச்சா ஏத்துக்க மாட்டேன். இப்ப பிடி. போடா நொறுக்குடா நொறுக்குடா. அடடடா திருவாரூர் தேரே வந்து பாக்குதியா. அழகான மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள் வாங்கினேன்.
ஸ்லோவா வருது விழாக்குழு.
குன்னம் அங்காள பரமேஸ்வரி கரூர் மருது குமார் சொக்கத்தங்க 25,000 ஒரு ஹோண்டா பைக் சாவி. அழகுடா அற்புதம்டா சூப்பர் மாடு. சாலப்பாய் ராஜா. அழகுடா அற்புதம்டா மாடு வெற்றி பெற்ற.
ஸ்பீடா பண்ண.
பச்சை குழந்தையா தம்பி, ஒரு சைக்கிள் சாலப்பாளையம் ராஜா ஒரு சைக்கிள் மாடு வெற்றி போனா பண்ண அர்ச்சனை இங்க வந்து பண்ண கூட தேவை. டேய் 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 நிக்கிது பாரு, நிக்கிது பாரு, தேடு பாரு, தேடு பாரு. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. அழகுடா, அற்புதம்டா. சும்மா வெள்ள போட்டு புட்டு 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 மின்னல் புயல் இடியெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. விட்டுறாத. அழகுடா தம்பி, சூப்பர்டா, அற்புதம்டா. மாடுபிடி வீரர் பாண்டிய நினைவு குழு பவித்ரன் புதூர் சத்யா மாடு 10,000 ரொக்க பணம் 10,000. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர்,
சூப்பர். அழகு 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 போட்டுட்டாயா வீர.
சூப்பர் சூப்பர். ஒரே ஆளு அழகுடா, அலசிக்கிட்டு போதியா மாடுனா இதாயா மாடு, சூப்பர் மாடுங்க.
ஏய் மாடு வெளியே வர விட்டு கட்டியா, வெளியே வர விட்டு. ஆறுமடா ஆறுமடா, அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. எஸ் மீன் கடை சுருக்காமடியா டை சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. நீங்க எப்படியா தம்பி, நீ எல்லாம் சாப்பிடுறியா இல்லையாடா? சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
ஒரு ஆள் இப்படி பாப்பா, ஒரே ஆளு அழகா சிங்கிளா ஜெண்டிலா போதியா மாடு வெற்றி பெற்றது.
தொட்டுப்பா, இன்னைக்கு எல்லாமே தாறுமாறு தான்டா. ஆச்சா என்னடா புல்லு கட்டையா தூக்கி போதா?
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். பரிசு கிடையாது. அருமை அருமை, மாடு வெற்றி பெற்றது.
கருப்பன்
ராஜாவை வழங்கும் ஒரு சைக்கிள்.
சாலப்பாளையம் ராசாமி தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
மாடு வெட்டி விட்டது.
ஒற்றை கொடியில் இரட்டை மீன்கள் தாவக்கூடிய மதுரை மாவட்ட மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அந்த போட்டோ எடுக்க
செவல புல்லட்டியா, கொம்ப பாரியா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அலசிக்கிட்டு போறான். சூப்பர் மாடுங்க. ஒரு 100 கயிறு போகுது. அரிசி மூட்டை எனக்கு என்னன்னா அனாமத்தமா போதியா மாடு. தம்பி மாடு
ஒரு மிக்சி. அருமடா அருமடா. மாடு டை டை மாடு வெட்டி விட்டது.
ஒரு ஆளு அழகுடா, அற்புதம்டா. நேரா அமைச்சர் தங்கமணி அண்ணன் வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு அரிசி மூட்டை. மாடு தங்கமணி அண்ணன் வழங்கும் ஒரு அரிசி மூட்டை, ஒரு மிக்சி. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். யாருக்கும் பரிசு இல்லை, யாருக்கும் பரிசு இல்லை. நன்றி, வணக்கம். மாடுகிற வாங்கி போ. அண்ணன் வழங்கும் ஒரு அரிசி மூட்டை, ஒரு மிக்சி. சும்மா கொம்பு கொடுத்து கும்புறேன், இலை கொடுப்போங்க. அழகா கொம்ப பாருங்க, வேற லெவலுங்க. வீரங்கா கோட்டை ஜெயமணி மாடு. ஒரு ஆள் இப்படி அதெல்லாம் தொட்டு கூட பார்க்க முடியாதுங்க, வேற மாதிரி. நாமக்கல் எக்ஸ் எம்எல்ஏ KPP Bhaskar சார்பாக அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் நேரா.
திண்டுக்கல் பரிசு அடமலடா ட்ரிபிள் எஸ் அழகுடா ஆர்கோடா தம்பி ஒரு படி எக்ஸ்ட்ரா நல்லா படி சூப்பருங்க வீர அழகுடா ஆர்கோடா மஞ்ச பொடி பட வந்திருக்கு அழகுடா சூப்பர் மாடுங்க அருமையான மாடு அட யாருங்க அது?
அவுக்கணும் இருங்க.
இரு
என்ன அவுக்கணும்
ஒரு சைக்கிள் பா அற்புதம் தம்பி விட்டுறா தம்பி மாடுபடி வீரர் ஒரே ஆள் படி ஒரு ஆள் படி பரிசு சொன்னேன் இப்படி காட்டுங்க ஒரு அரிசி அழகுடா சாலப்பாளைய ராஜா அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள்யா குனிஞ்சு புடி தைரியம் அப்படி அழகுடா மீன் குஞ்சு மாதிரி துள்ளிக்கிட்டு போறாப்புல மாடு புடிச்சு பாரு ஒரு ஆளு யா அப்பா ஒரு மூட்டை பவுடர் அள்ளி கொட்டிருக்கீங்கப்பா நன்றி பிளீஸ் பட்டா கத்தி பட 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 படன்னு போகுது கொம்பு கொடுக்குற அழகா பாருங்க சூப்பர் டிக்கெட் பேர் வைக்கணும் சிவப்பு ரோஜா தொட்டிரெட்டிப்பட்டி சுப்பிரமணி சிவப்பு ரோஜா அழகுடா அற்புதம்டா சூப்பர் வீரருங்க மாடுபடி மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டி யமகா பிரதர்ஸ் மாடு 10,000 விழா கமிட்டி பரிசு ஒரு சைக்கிள் அங்க வாரு போற போக பாரு நேரா போ சாலப்பாளையம் ராஜா சார் ஒரு சைக்கிள் அழகுடா தம்பி ஒரு புடி எக்ஸ்ட்ரா நல்லா புடி வீரர் குட்டி புலி அண்ணா இது குட்டி புலி தானே உண்மையிலே குட்டி புலி மாடு மாட்டின் பெயர் சமயன் அழகுடா ஐயோ என்ன சாலப்பாளையம் ராஜா அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள்
சார்? ஒரு மாட்டுக்கு 3 பேர் யாரும் அமுச்சு விடாதீங்க சார்.
சூப்பரா அழகா தம்பி நல்லா புடி தைரியமா புடி மாடு சூப்பர் வீரர் சூப்பர் வீரர் வெற்றி சூப்பரா அழகுடா அருமையான தம்பி வாழ்த்துக்கள் பரவாயில்ல முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஏய் மாடு போச்சுல போயா தம்பி வெளியில போயிரு.
ஆனா மாடு சூப்பர். தங்கமணி அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள்யா ஒரு சைக்கிள் அடடா ஈரோடு மாடு சூப்பர்
அந்த சைடு அதுக்கு தம்பி ரோஸ் கலர் டி ஷர்ட் உள்ள வாங்க சார், அப்படியே வாங்க, அப்படியே திறந்து விடுங்க. இங்க வீணா நடுவே பாருங்க, அப்படியே திறந்து விடுங்க சார்.
ரொம்ப பாருங்க கிட்டாரி மாதிரி இருக்கு. சாலப்பாளையம் பேப்பர் வரல டோக்கன் வரலடா.
செல்லு காணாம போச்சா? செல்லு காணாம போச்சுன்னா எடுத்துக்கப்பா. செல்லு காணாம முதல்ல இருந்தா சொல்லிட்டு இருக்கேன், போயிருப்பா.
சிவகங்கை சீமை
ஏ உனக்கு கொடுத்தாச்சுப்பா, போப்பா.
சூப்பர் மாடுங்க ஒரு சைக்கிள் தங்கமணி எனக்கு ஒரு தலையணா ஒரு மிக்சி அழகா தம்பி அற்புதம் விட்டாத தம்பி.
ஏ கொடுத்தாச்சுப்பா, வெளியில போ. அந்த மூலையில எதுக்கு பண்ணிக்கிற போஸ் கொடுத்துட்டு வெளியில போப்பா, வெளில போப்பா, வெளில போயா, வெளில.
வீரர் வெற்றி பெறாருப்பா. பீரங்கி வெடிகுண்டு அச்சோ வெடிகுண்டு இல்லையா இது அணு. மாட்டின் பெயர் வீரையா. எங்க ஊர்ல ஒரு பேர் வீரையான்னு சொல்லுவாங்க. யாரு பின்னாடி போய் நீங்க போய் அழகு விக்கி மாடு சிட்டுக்குருவி மாடு சிட்டுக்குருவி மாதிரி சிட்டா பறந்து போய் சூரிய சரத்துக்கு அந்த ரொக்க பணம் கொடுக்குறாங்க. விழா கமிட்டி சார்பாக மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு உறையூர் ஒரு மாட்டுக்கு 3 பேர்கள். அடடா தேனி மாவட்ட மாடு புல்லட்டுன்னு பேர் வைங்க. சூப்பர் தங்கமணி அண்ணன் சார்பாக சிட்டுக்குருவி மாதிரி போதியா மாடு மாடு வெற்றி பெற்றது.
நீங்க வீரர் தானே, முன்னாடி வாங்க.
அழகுடா சூப்பர் மாடுங்க. வெள்ளை புல்லட் சும்மா புட்டு புட்டு அண்ணா அண்ணா மாட்டுக்காரண்ணே பிளீஸ் எல்லை கோடு போனேன். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. ராஜகுட்டி மாடுப்பா.
ஏன் நிக்கிற?
சாலப்பாளையம் ராஜா வழங்கும் ஒரு சைக்கிள் அள்ளிக்க. மணி வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு தலையணை. அழகுடா, அற்புதம்டா. வடமாறு கையோட மாட்டின் பெயர் பாட்சா. கேபிபி பாஸ்கரன் அண்ணன் வழங்க ஒரு சைக்கிள் அந்த பாட்சாவுக்கு சந்தோஷமா. வடவாள ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மாரிமுத்து மாடு வேதா வேதா வேற லெவல் மாடு வெற்றி பெற்று. தம்பி ஒரு செல்லு காணோம்.
ஒரே ஒரு மிக்சி ஒரு தலையணை. டை டை சூப்பர் சூப்பர் டை. வீரர்கள் எச்சரிக்கையாருங்க. மாடு வெட்டி விட்டு செந்தாரப்பட்டி தக்கடியான் முருகேசன். அழகா அழகா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு பெரம்பலூர் மாடு போட மாடு. டை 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 சூப்பர் சூப்பர். ஆச்சா தம்பி சர்க்கோஸ் அடிக்குது. மாடு வெட்டி விட்டது. Perambalur K Pudur super super super. மாடு வெட்டி விட்டது. பொட்டிரெட்டிப்பட்டி KNS group Jallikattu நாயகன் நந்தகுமார் மாடு மாடு வெட்டி விட்டது.
கேபிபி பாஸ்கர் அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வெட்டி விட்டது. குண்டு தம்பி தவறா பாரு.
சாலப்பாளையம் ராஜா அண்ணன் வழங்கும் ஒரு தலையணை, ஒரு மிக்சி.
ஒரு மிக்சி.
மாடு வெட்டி விட்டது.
மாடு அவுக்கலண்ணே, கொஞ்சம் இறங்குண்ணே. அண்ணா வெட்டலண்ணே, கொஞ்சம் கீழே இறங்கி வெட்டி விடுண்ணே.
77 காடு வெட்டியார் குரூப் பாய். காளையின் பேர் குரு. காடு வெட்டியார் குரு மாடு வருது. ஓடிப்போ.
ஒரு அரிசி,
மாடு வெட்டி விட்டது. ராணுவ வண்டி வருது. ஐயோ சார் சொல்லிக்கிட்டே இருந்தா வெட்டி மாடு. மாட்டின் பேர் காசி. காசி குலாசு. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. தமிழை தொலை தட்டம். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட. என்னடாச்சு? மொட்டை தம்பி முட்டா தம்பி முட்டா தம்பி முட்டா தம்பி முட்டாத. ஆழா மாடு வெட்டுவா ஆத்தி. என்னடா சிச்சாத்து செவன் சாத்து. ஏற்கரை கற்பனை சாய் மாடு. ஏலூர்பட்டி நடுவீதி வசந்த் மாடியா மாடு வெட்டி விட்டது.
ஒரு மிக்சி, ஒரு தலைகாணி.
நாங்கெல்லாம் சின்ன பிள்ளை கபடி விளையாடலாம் அப்படித்தான். மாடு வெட்டி விட்டது. வெள்ள புள்ள. திருச்சி மாவட்டம் மேல கொண்டையன் பேட்டை கோபாலகிருஷ்ண மாடு. திருச்சி மாவட்டம் மேல கொண்டையன் பேட்டை கோபாலகிருஷ்ண மாடு. மாடு வெட்டி விட்டது. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட. மாடு வெட்டி விட்டது. எனக்கு ஒரு டான்ஸ் வேணும். வக்கீல் மோகன் சார்பா ஆயில் பட்டி செவல் குரூப்ஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது. பேச்சு முடிஞ்சா? விருதுநகர் மாவட்டம் பத்னாறு கூமாப்பட்டி ஆந்திரா மாடு.